சத்தியமா சொல்றேன், சத்தியத்துல எனக்கு நம்பிக்கை இல்லை, சாரி, உண்மையா சொல்றேன். ஏன்னா அது வேற, ஆஹா நாத்திகன் sathyaraj சத்தியமாக என்று சொல்லிவிட்டார் அப்படின்ட்டு, அது வேண்டாம். அந்தரிக்கு நமஸ்காரம். அதோட கட் பண்ணா அதுக்கப்புறம் வந்து இங்கிலீஷ் வேற அறகுறை. பத்திரிகை நண்பர்களுக்கு வணக்கம். நான் இந்த அளவுக்கு எதிர்பார்த்து நடிக்கல ஜீப்ரால. ஒவ்வொரு நாளும் வந்து பாசிட்டிவ் ரிவ்யூஸ் வந்துகிட்டே இருக்கு. அதுல ஃபர்ஸ்ட் எங்க ஊர்க்காரங்க தான், கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ். பொதுவா ஒரு படம் எப்படி இருக்குன்னு டிஸ்ட்ரிபியூட்டர் கிட்ட மட்டும் நான் கேட்கவே மாட்டேன். இருக்கு அப்படின்னு ஒரு இழு இழுப்பாங்க. எவ்வளவு லாபம் வந்தாலும் அது ஒரு பத்தாத மாதிரியே ஒரு விஷயம் சொல்லுவாங்க. ஆனா இவங்க வந்தோடனே வந்து கை கொடுத்து படம் சூப்பரா போயிட்டு இருக்கு அப்படின்றாங்க. அதுதான் வந்து ரொம்ப சந்தோஷம். இங்க வந்ததுக்கு அப்புறம் நம்ம ப்ரொடியூசர் பாலா சார், நேற்று டெல்லியில் ஹவுஸ்ஃபுல் சார் அப்படின்னு. ஹிந்தி டப்பிங் ரிலீஸ் பண்ணிட்டீங்க? இல்ல சார், தெலுங்கு ஹவுஸ்ஃபுல் சார் அப்படின்னு. என்னடா அது நியூஸுக்கு இப்படி அள்ளிட்டு வந்துட்டு இருக்கு அப்படின்னா, சரி சார் எவ்வளவு ஸ்கிரீன்ஸ் போட்டிருக்கீங்க அப்படின்னா 1000 ஸ்கிரீன் போட்டிருக்காங்களாமா இந்த படம். பெரிய விஷயங்க. அன்பு தம்பி சத்தியதேவன் நான் வருக வருகன்னு வரவேற்கிறேன். ஏன்னா அப்படி ஒரு டெடிகேட்டடான ஆக்டர் இங்க வந்து பேசினாரு, தமிழ் சரியா தெரியாது கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிங்க அப்படின்னு. என்ன எவ்வளவு வருஷமா தெலுங்கு இண்டஸ்ட்ரி அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. 15 வருஷமா 2008ல இருந்து நடிச்சிட்டு இருக்கிற தெலுங்குல போனோன்னு நீங்க பார்த்திருப்பீங்க. அந்தரிக்கு நமஸ்காரம். அதோட கட் பண்ணா அதுக்கப்புறம் வந்து இங்கிலீஷ் வேற அறகுறை. இதை வச்சுட்டு எதையோ பேசி ஒவ்வொரு தடவையும் நெக்ஸ்ட் பிக்சர்లో యాక్ట్ చేసినప్పుడు నేను జరూరుగా కన్ఫామ్ గా తెలుగులో మాట్లాడతాను. இப்படியே 15 வருஷமே சொல்லிட்டு பேசுறது இல்லை. அதுல என்னன்னா நான் கொஞ்சம் ஒரு மெத்தனமான நடிகர். அதுல இன்னொரு என்ன கம்ஃபர்ட்னா, இந்த ப்ராம்ப்டிங்ல நடிச்சு பழகிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு மொழி ஈஸியா கத்துக்க மாட்டோம். நம்மளுக்கு ஒரு கான்பிடன்ட் வந்துடும். ப்ராம்ப்டிங்ல அடிச்சு விட்டுலாயா அப்புறம் பாத்துக்கலாம் அப்படிங்கிறது. யாரோ ஒருத்தர் டப்பிங் பேச போறாங்கல்ல, அவங்க பாடு படத்துக்கு ஆச்சு அப்படின்ட்டு. ஆனா முதல் தடவையா வந்து ஈஸ்வரனை கம்பல் பண்ணி இந்த படத்துக்கு டப்பிங் பேச வச்சுட்டாரு. ஒரு படம் பேசியிருக்கிறேன், நானியோட சிஸ்டர் டைரக்ட் பண்ண ஆந்தாலஜி மீட் கியூட் அப்படின்னு ஒரு படம், அதுல மட்டும் பேசிக்கிறேன். அது எப்படி, அது வந்து ஒன்லி ஓடிடி பிளாட்ஃபார்முக்கு தான். இந்த படத்துல ஈஸ்வர் கம்பல் பண்ணி பேச வச்சாரு. என்னன்னா அங்கேயாவது நானியோட சிஸ்டருக்கு வந்து தெலுங்கு தெரியும், நமக்கு இவருக்கே தெலுங்கு தெரியாது. எப்படி இவரை நம்பி நம்ம களத்துல இறங்குறது? கரெக்டா பேசி கீசி சமாளிச்சுட்டு ஒரு தடவை கரெக்டா இருக்கா கரெக்டா இருக்கான்னு பேசி இப்ப அந்த நம்பிக்கை வந்தோடனே இப்ப லைனா எல்லா தெலுங்கு படத்துக்கு வந்து நான் தான் டப்பிங் பேசுறேன். Thank you Eswar sir. எனக்கு ஒரு நம்பிக்கை வந்துருச்சு. அந்த படத்துல ஆக்சுவலா அந்த மீட் கியூட்டுங்கிற படத்துல எப்படி டப்பிங் பேசணும்னா, ப்ராம்ப்டிங்ல நடிக்கிறது வேற, ப்ராம்ப்டிங்ல டப்பிங் பேச முடியுமா? நான் ப்ராம்ப்டிங்ல பேசின ஹெட்போனை மாட்டிட்டு அவங்க சொல்ல சொல்ல கேட்டு கேட்டு பேசிட்டேன். அதனால சத்யதேவ் நீங்க ஒண்ணும் கவலையே படாதீங்க. நீங்க அடுத்த படம் தமிழ் நீங்க தான் டப் பண்றீங்க, நான் வந்து அந்த சவுண்ட் இன்ஜினியர் கிட்ட நான் உட்காந்துக்கிறேன்.
அது சும்மா ஈஸியான வேற. அது நான் பாருங்க உங்களுக்கு வந்து கரெக்ட் பண்ணி விட்டுறேன், அவ்வளவுதான். ஏன்னா நாங்க கரெக்டா இப்ப முஞ்சியான ஒரு ஹிந்தி படம் நடிச்ச இத்தனைக்கு ஃபுல் காமெடி கேரக்டர் அது. நம்ம இங்க வடிவேலு பண்ற மாதிரி ஒரு கேரக்டர். அது எப்படி என்ன அந்த கேரக்டர்ல சூஸ் பண்ணாங்கன்னு தெரியல. அந்த படம் சூப்பர் டூப்பர் ஹிட் அங்க. அதுக்கு நான் தான் பேசியிருக்கிறேன் டப்பிங் ஹிந்தி. ஒரு ஒண்ணுமே தெரியாது ஹிந்தியில. என்கிட்ட கேட்பாங்க ஹிந்தியில ஏதாச்சும் தெரியுமா அப்படின்னா, என்ன நம்மளுக்கு ஒண்ணுமே தெரியாது ஹிந்தியில. அந்த காலத்துல யாதோன் கி பாரத்னு ஒரு படம் பார்த்தா அப்ப சூப்பர் ஹிட். தர்மேந்திரா சார் வந்து அதுல சொல்லுவாரு, ட்ரெயின் மேல ஜம்ப் பண்ணி வந்துட்டு பத்லா பத்லா பத்லாம் பாரு. அதுதாங்க எனக்கு தெரியும். பத்லானா பழி வாங்குறான்னு அர்த்தம். சிரி சிரின்னு சிரிப்பாங்க. ஷாருக் கான் வந்து sir can you speak Hindi sir? I know Hindi sir. What அப்படின்னா பத்லா பத்லா பத்லா, பத்லானா பழி வாங்குறேன்னு அர்த்தம். அது தர்ம அது யாதோன் கி பாரத்னு ஒரு படம் இங்க ஒரு வருஷம் ஓடுச்சு. அப்படி வந்த விஷயம். இந்த படத்துல ஒர்க் பண்ண நாளை நமதே தமிழ்ல வாத்தியார் நடிச்ச படம். இந்த டீமே வந்து அப்படி ஒரு டீம். உண்மையிலேயே ஃபர்ஸ்ட் டைம் ஒரு எடிட்டரை பத்தி ஒரு ரிவ்யூஸ்ல எல்லாம் எடிட்டர் பேர் போட்டு எடிட்டிங் சூப்பர் எடிட்டிங் சூப்பர்னு சொல்றது இந்த படத்துல தான் நான் பாக்குறேங்க. இன்னைக்கு வந்து அதே மாதிரி தமிழ் இண்டஸ்ட்ரியில இன்னைக்கு வந்து ரொம்ப பிஸியான ஆள் யாருன்னு சொல்லுங்க, இவர்தான். ஏன்னா பேன் இண்டியா படம் வர ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் நான் கேட்ட அவர்கிட்ட, சார் இப்ப அனைவரும் நீங்க தான் சூப்பர் பிஸியா இருப்பீங்க சார், நீங்க தமிழ் மட்டும்தான் தெரியுமா வேற லாங்குவேஜ் தெரியுமா? தெரியாமையா பண்ணிருக்கீங்க. அது போதும். ஏன்னா எல்லா லாங்குவேஜுக்கும் நம்ம பேசிடலாம். இந்த அளவுக்கு எனக்கு இங்க எல்லாரும் வந்து நம்ம ஆளுங்க. அதனால வந்து பாலா சார் வந்து இதுக்கு போட்ட எஃபர்ட், அந்த பாலா சாருடைய தைரியம், இந்த ஸ்கிரிப்ட் மேல வச்சு தைரியம். சத்தியமா சொல்றேன், சத்தியத்துல எனக்கு நம்பிக்கை இல்லை, சாரி, உண்மையா சொல்றேன். ஏன்னா அது வேற, ஆஹா நாத்திகன் sathyaraj சத்தியமாக என்று சொல்லிவிட்டார் அப்படின்ட்டு, அது வேண்டாம். உண்மையிலேயே பாலா சார் வந்து நீங்க ஒரு பெரிய எக்ஸாம்பிளா வச்சுக்கோங்க ப்ரொடியூசர்ஸ் எல்லாம். ஏன்னா வந்து தயவு செய்து ஒரு படம் பண்ணையில ஸ்கிரிப்டை படிங்க படிங்க படிங்க, படிச்சு பார்த்து இது பெரிய அலசி ஆராய்ஞ்சு அப்புறம் இறங்குங்க. தயவு செய்து அறகுறையா வந்து படம் எடுக்கிறேன்னு வந்துடாதீங்க, ஏதோ ஒரு படம் எடுக்கணுமேன்னு வந்துடாதீங்க கொஞ்சம் அதுல. ஏன்னா மத்தவங்க எல்லாம் காசு வாங்குறவங்க, நீங்க ஒரு ஆள் தான் காசை போடுறவங்க. அது என்ன மாதிரி கேரக்டர் ஆர்டிஸ்டுக்கு இன்னும் ஜாலி. நம்ம ஒரு 10 படம் நடிக்கிறோம், அட போகட்டே 2 படம் போனாலும் ஓகே வந்தாலும் ஓகே அப்படி இருப்போம். ஆனா ப்ரொடியூசர் வந்து இந்த அளவுக்கு டெடிகேட்டடா இருந்தா தான் ஜெயிக்க முடியும். அந்த அளவுக்கு எஃபர்ட் போட்டு பண்ணியிருக்காரு பாருங்க. மறுபடியும் சொல்றேன், சத்யதேவ் பத்தி நான் சொல்றேன். அவர் சொல்றாங்க பாருங்க, இந்த படத்துக்கு எந்த அளவுக்கு ப்ரமோட் பண்ணாருன்னு பாலா சார் தான் சொல்லியிருக்காரு. நான் உண்மையிலேயே சொல்றேன், நீங்க நம்ப மாட்டீங்க. நான் தியேட்டர்ல போய் படமே அமைதிப்படை படத்தை நான் இதுவரைக்கும் தியேட்டர்ல பார்த்தது இல்லைங்க, உண்மையிலேயே பார்த்தது இல்லை. பார்த்துட்டு வந்து படம் சூப்பரா இருக்குன்னு சொல்லுவாங்க, அத அவ்வளவுதான். வால்டர் வெற்றிவேலை பார்த்தது இல்லை. நான் நடிச்ச பெரிய பெரிய படம் நான் தியேட்டருக்கே போய் பாக்குறது இல்லை. ஏன்னா எனக்கு என்னமோ அதுல டென்ஷனே இருக்கிறது இல்லை. நல்லா இருந்தா ஓட போகுதுப்பா அப்படின்ட்டு. ஒரு தடவை மிஸ்டர் பாரத் ரெடி ஆயிட்டு, துளசி அண்ணன் தானே அதுக்கு பிஆர். மிஸ்டர் பாரத் ரெடியா, மிஸ்டர் பாரத் படம் ரிலீஸ் ஆயிருச்சு. நான் ஏவிஎம் கார்டன் தியேட்டர்ல விடிஞ்சா கல்யாண படம் டப்பிங் தியேட்டர் பேசிட்டு இருக்கிறேன். திடீர்னு ரஜினி சார் வந்துட்டார். சார் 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 வாங்க சார் அப்படின்னு. சார் sathyaraj எப்படி படம் நீங்க தியேட்டர்ல பாத்தீங்களா மிஸ்டர் பாரத், இப்படியா அப்படியா எப்படி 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 சார்? நான் ஒன்னும் விசாரிக்கல சார்.
ஏன் உங்களுக்கு டென்ஷனா இருக்காத ஒரு படம் ரிலீஸ் ஆகல? இல்ல சார், நடிச்சிட்டோம், நல்லா ஓடுச்சுன்னா 10 ப்ரொடியூசர் வர போறாங்க, நல்லா ஓடலன்னா ஒரு மாசத்துக்கு நம்ம வீட்டு பக்கம் ஆள் இருக்காது, அவ்வளவுதானே சார் அப்படின்னு. எப்படி இவ்வளவு கூட இருக்கீங்க அப்படின்னாங்க அப்படின்னு கேட்டாரு. அது மாதிரி பெரிய ஒரு டென்ஷன் ஆயிக்கிற பார்ட்டி இல்லை. பட் ஆக்சுவலா ஒரு ஹீரோன்னு உங்களை மாதிரி தான் இருக்கணும். இந்த மாதிரி டாலி தனஞ்சயன் அவர் வரல, அவங்க எல்லாருக்கும் பாராட்டுகள். சத்யா, இன்னொரு ஆக்டர் சத்யா நம்ம பேர்ல அவர் இருக்காரு, காமெடி ஆக்டர், அவர் சீன் எல்லாம் வந்து தியேட்டர்ல தெரிக்குதுன்னு சொல்லிட்டாங்க. அதே மாதிரி இந்த படத்தினுடைய ஹீரோயின் யாரு பாருங்க, ஹீரோயினை பத்தி நான் தான் பேசுறேன், நியாயப்படி ஹீரோ பேசிருக்கணும், ஹீரோயினை பத்தி ஹீரோ இல்ல பேசணும். நான் அப்பா வேஷத்துல இருக்கிற நான் பேசுறேன் பாருங்க. பிரியா பவானி சங்கர் வந்து Hatrick அடிச்சிருச்சுல்ல, 3 படம் கண்டினியூஸா சக்சஸ் பாருங்க. டிஸ்ட்ரிபியூட்டர் ஆமான்ட்டாங்க எங்க ஊருக்காரங்க, ரொம்ப அதுக்கு மட்டும் நல்லா தலையாட்டுறாங்க. பிரியா பவானி சங்கர் Hatrick அடிச்சிருச்சுன்னு ஒண்ணு. அதனால இப்போ ஒரு சந்தோஷமா இருக்கு, தொடர்ந்து பாசிட்டிவ் ரிவ்யூஸ் வந்துட்டு இருக்குது. அது காரணம் வந்து பத்திரிகை நண்பர்களாகிய நீங்களும் அந்த படத்துக்கு பாசிட்டிவ் ரிவ்யூ கொடுத்த ரசிக பெருமக்களும் தான். அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியை சொல்லி, யாராச்சும் விட்டுருந்தோம்னா மறந்து மன்னிச்சுக்கங்க. அவன் எல்லாருக்கும் ஒரு நன்றியை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.